கற்றுக் கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கும் அப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள். எங்க ஊர் சிவகாசி பக்கத்துல ஒரு கிராமத்துல அரசு பள்ளிக்கூடம், அதுல ஹெச்எம்மா இருக்கிறவருக்கு பேரு ஜெயச்சந்திரன். அவர் அந்த கிராமத்தை சார்ந்த பிள்ளைகள் விடுமுறையே எடுக்காமல் ஒரு வருஷம் முழுக்க விடுமுறை எடுக்காம வந்தாங்கன்னா மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் அவங்களுக்கு பிளைட் டிக்கெட் அவரே போட்டு கூட்டு வந்துடுறாரு. திரும்பி போகும்போது ட்ரெயின்ல கூட்டு போறார், தான் சொந்த செலவுல. அவர் சொல்லுகிறார், விடுமுறையே எடுக்காமல் இந்த பிள்ளைகள் வந்தால் நன்றாக படிப்பார்கள், ஒரு உயர போகிற ஒரு கனவை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன், வாழ்க்கையில் நன்றாக படித்தால் உயரத்திற்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை என்னால் கொடுக்க முடிகிற போது அதை நான் செய்யத்தான் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கும் இப்ப நம்மில் நம்ம கண்ணுக்கே தெரியாம எவ்வளவோ நல்ல மனிதர்கள் தான் செய்கிற தொழிலை சம்பளத்தை தாண்டி நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில பொன்மாரியப்பன் ஒருத்தர் இருக்கிறார், சலூன் கடை தாங்க வச்சிருக்கிறார். அவருக்கு பிரதமர் போன் பண்ணி பேசுறார், முதலமைச்சர் அவரை பாராட்டுறார், எழுத்தாளர்கள் எல்லாம் அவரை கொண்டாடுறாங்க. எதுக்கு? சலூன் கடை வச்சிருக்கிறதுக்கா? அவர் சலூன் கடையில் பாதி இடத்தை ஒதுக்கி நூலகம் நடத்துகிறார். புத்தகங்கள் அவர் செலவுல வாங்கி வச்சிருக்கிறார். முகம் திருத்த வருவார்கள் இல்லையா, முடி திருத்த வருவார்கள் இல்லையா, அவங்களெல்லாம் உட்கார வச்சு ஏதாவது ஒரு புத்தகம் படிக்க சொல்லுகிறார். ஒரு புத்தகம் அவர்கள் முழுமையாக படித்தால் முப்பது சதவீதம் தள்ளுபடி கொடுக்கிறார். முடி திருத்த வந்தவர்களின் மூளையை திருத்தி அனுப்புகிற ஒரு மனிதன் இதே தமிழ்நாட்டில் ஒரு தெற்கோடி நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொன் மாரியப்பன் அப்படின்னு அவருக்கு பேர். எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளுக்கு தூத்துக்குடி முழுக்க ஹாப்பி பர்த்டேன்னு ஓட்டுவார். ஒரு எழுத்தாளருக்கு பர்த்டே கொண்டாடி பார்த்திருக்கிறீங்களா? சினிமா நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு கொண்டாடுகிற இளைஞர்களுக்கு மத்தியில் எழுத்தாளனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒரு மனிதன் தூத்துக்குடியில் இருக்கிறான். இப்ப இப்படியும் மனிதர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது. நீங்க கண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு என்ன தோணும் மனசுல? கண்டக்டர் கச்ச கச்சன்னு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், சில்லறை இல்லைன்னா எல்லாரும் கீழே இறங்கு, வாசல்ல நிக்காத, உள்ள போ, நீ அங்க போ, நீ இங்க போ, நீ எங்கிட்டாவது போ, இப்படி சொல்ற ஒரு கண்டக்டர் தான் நம்ம முக மனசுல தோணும். ஆனா கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஒரு நடத்துனர் இருக்கிறார், சிவசண்முகம்னு பேர். எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே இவர் மேல ஏறி வந்துட்டு, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் ஏதாவது ஒரு முக்கியமான காரியமா தான் இன்னொரு ஊருக்கு போவீங்க, நீங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும், உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஏதாவது வாந்தி வர்ற மாதிரி இருந்தா சொல்லுங்க, ஒரு நிமிஷம் பஸ்ஸை நிப்பாட்ட சொல்றேன், இந்த கடலை எல்லாம் தின்ட்டு பஸ்ஸுல போடாதீங்க, ஒரு கவர் முன்னாடி வச்சிருக்கேன், அதுல எடுத்து போடுங்க, உங்கள் பயணம் இனிமையாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதுக்கெல்லாம் கைத்தட்டலாம், அந்த நடத்துனருக்கு போய் சேரும்ல. எல்லாரும் செய்யற ஒரு வேலை தாங்க, எல்லாரும் செய்கிற ஒரு தொழில் தான். ஆனா அதில் எந்த அளவுக்கு மனிதத்தை கலக்க முடியும் என்று ஒருவர் யோசிக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு சாதாரணமா ஒரு வேலை சொன்னா கூட கேட்கிற ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆபீஸ்ல ஒருத்தரை கூப்பிட்டு சொல்றேன், இப்ப டீ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு. டீ இல்லைன்னா காஃபி வாங்கிட்டு வாப்பா, ரொம்ப தலைவலிக்கு. காஃபியும் இல்லாட்டி இப்ப கட்டஞ்சாயாவது வாங்கிட்டு வாப்பா, அதுவும் இல்லாட்டி அதுவும் இல்லைன்னு சும்மா வந்திருப்பா, பிறகு எதுக்கு மேடம் போகணும்? இப்படி கேட்கிற மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லையா? நம்ம வீட்டு பிள்ளைங்களே நீங்க ஒரு வேலை சொன்னா இதுக்கு மாதிரி நூறு கேள்வி கேட்டு ஏன்டா அந்த பிள்ளைக்கு இந்த வேலையை சொன்னோன்னு நம்மளை நோகடிப்பாங்க. அப்ப ஒரு வேலை சொன்னால் அந்த வேலையை திருத்தமாக செய்ய வேண்டும். அந்த வேலையில் என்னை போல் இன்னொருவன் இந்த வேலையை செய்ய முடியாது என்கின்ற அளவுக்கு அதை செய்யணும் என்கின்ற அர்ப்பணிப்பு உணர்வு எத்தனை பேருக்கு இருக்கிறது? நீங்க சினிமா துறையை எடுத்துக்கோங்களேன், கமலஹாசன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அர்ப்பணிப்பு வேற யாருக்குமே இருக்காது, ஆச்சரியமாக இருக்கும். அவர் தான் ஒரு பேட்டியில சொன்னார், நான் நடிகனாக இல்லாமல் பரமக்குடியில் மாடு மேய்க்கிறவனாக இருந்தால் கூட இவனை போல் ஒருவன் மாடு மேய்க்க முடியாது என்கின்ற அளவுக்கு நம்பர் ஒன் மாடு மேய்க்கிறவனா இருப்பேன் அப்படின்னார். எந்த வேலையா இருந்தாலும் அதை நேசிச்சு செய்யணும். சூப்பர் ஸ்டார்னு ரஜினி சார சொல்றோம், அவர் கண்டக்டரா இருக்கும் போது டிரைவரா இருந்தார்ல ராஜ் பகதூர், அவர் சொல்றாரு இன்னைக்கு தான் உங்க பார்வைக்கு அவர் சூப்பர் ஸ்டார், அவர் நடிக்கவே வராட்டி கூட அவர் டிக்கெட் கிடிச்சு கொடுக்கிற ஸ்டைல்லையே அவர் எங்க பஸ்ல உள்ள எல்லாருக்குமே சூப்பர் ஸ்டாராகத்தான் இருந்தார் என்று அவர் சொல்லுகிறார். அவர் சூப்பர் ஸ்டாரா ஆகல, கண்டக்டரா இருக்கும் போதே சூப்பர் ஸ்டாரா தான் இருந்திருக்கிறார். நீங்க எந்த வேலையில் இருந்தாலும் அதை நேசிக்கிற, அதை உயிர்ப்போடு நடத்துகிற ஒரு அர்ப்பணிப்பு இருந்தால் நாம அந்த தொழிலின் உச்சத்துக்கு வர முடியும். அதனாலதான் சலங்கை ஒளின்னு ஒரு படத்துல கமலஹாசன் வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞரா இருப்பார் இல்லையா, அந்த படத்துல கடைசி காட்சியில இறந்து போயிடுவார். இறந்து போய் அவர் அந்த நாற்காலியில வச்சு அப்படியே கொண்டுட்டு போகும்போது அந்த படம் முடியும். எந்த படம் முடிஞ்சாலும் என்ன போடுவாங்க? The end அப்படித்தானே போடுவாங்க. ஆனால் அந்த திரைப்படம் முடியும் போது இன்னொரு தடவை நீங்க பார்க்க வாய்ப்பு கிடைச்சா பாருங்க, அந்த திரைப்படம் முடியும் போது சலங்கை ஒளி no end, no end for any art அப்படின்னு முடியும். No end for any art, எந்த கலைக்கும் முடிவு என்பதே இல்லை என்று அந்த வார்த்தை வரும். அது அந்த படத்துக்கான வார்த்தை அல்ல, கமலஹாசன் என்கின்ற அர்ப்பணிப்பு உணர்வு உள்ள ஒரு கலைஞனுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாகவே அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எந்த துறையில இருந்தாலும் அதை பார்க்கிற விதம் இருக்கிறது இல்லையா. அடிமை பெண் அப்படின்னு ஒரு படம், எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம். அதுல அசோகன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு சண்டை காட்சி இருக்கும். அதுல ஒரு ஆச்சரியம் பாருங்க, அசோகன் அவர்களுக்கு ஒரு கால் இருக்காது. ஒரு கால் இல்லாத அவர் இவர் கூட சண்டைக்கு வருவார். ஒரு செகண்ட் யோசிப்பார் எம்ஜிஆர், டக்குன்னு என்ன பண்ணுவாரு, இவர் ஒரு கால் இல்லாம நம்ம கூட சண்டை போட வர்றாரு, நாம ரெண்டு காலோட சண்டை போட்டா அது அறம் இல்லை அப்படின்ட்டு ஒரு காலை மடிச்சுக்கிட்டு அவர்கிட்ட சண்டை போடுவார். ஒரு சினிமா தானங்க, ஒரு சினிமாவில் வருகிற சண்டை காட்சி என்றால் கூட அதில் மனிதம் இருக்க வேண்டும், அற உணர்வு இருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்தது நம்முடைய தமிழ் சினிமா என்பதை நாம மறந்து விடக்கூடாது. ஒரு சினிமா கூட இந்த மாதிரி அர்ப்பணிப்பு உணர்வோடு சொல்லும் போது ஒரு நல்ல வழிகாட்டியாக நமக்கு இருக்கிறது. நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம சின்னவங்களா இருக்கும் போதெல்லாம் சில படங்கள் பார்த்திருப்பீங்க. வா ராஜா வான்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அதுல மாஸ்டர் பிரபாகர்னு ஒருத்தர் நடிச்சிருப்பார். நிறைய திரைப்படங்கள் அவர் அப்ப நடிச்சிருந்தாரு. நிறைய படம், நம்ம இரு கோடுகள், எங்க மாமா, பாமா விஜயம் படத்துல எல்லாம் அவர் நடிச்சிருப்பார். பாமா விஜயம் படத்துல வரவு எட்டனா செலவு பத்தனா பாட்டுல அந்த கிருஷ்ணன் மாதிரி புல்லாங்குழல் வாசித்துக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களோட அந்த பையன் வருவார். அந்த வயசுல அவருக்கு நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சிட்டு இருக்குது. அப்புறம் வளர வளர என்ன ஆகுது, அவருக்கு படங்கள் குறைய ஆரம்பிக்குது. நிறைய அந்த குழந்தை நட்சத்திரமா நடிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. குழந்தையா இருக்கிற வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கும், வளரும் போது அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். இப்ப வளர வளர வாய்ப்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்ப இவருக்கு என்ன செய்ய அப்படின்னு தெரியல. எப்படி நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தி போக முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் நடிச்ச ஒரு படத்துல இரு கோடுகள் அப்படிங்கிற படம் தொடங்கும் போதே ஒரு காட்சி வருமா, அதுல அதுல ஒரு கோடு போட்டுட்டு இதை அழிக்காம எப்படி சின்ன கோடை ஆக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இவர் கேட்க, ஜெயந்திங்கிற நடிகை என்ன பண்ணுவாங்களாம், பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டுட்டு இப்ப அது சின்ன கோடு ஆயிடுச்சு இல்லையா, ஒரு கோடை சின்னதாக்கணும்னா பக்கத்தில் பெரிய கோடு ஒன்றை போட வேண்டும் அப்படின்னு சொல்ற காட்சியை பாக்குறாரு இவர். உடனே முடிவு எடுக்கிறார், இந்த துறை ஒருவேளை இல்லாமல் போகும் என்றால் பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டாத்தான் நாம வாழ முடியும் என்று உடனே தன்னுடைய வேலையை மாற்றிக்கொண்டு டி நகர் இருக்கு இல்லையா, அங்க ஸ்வஸ்திக் டிஜிட்டல் அப்படின்னு ஒரு ஜெராக்ஸ் கடையை ஆரம்பித்து இன்னைக்கு ஓஹோன்னு அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவருக்கு நிறைய வயசு இருக்கும். அப்ப தன்னுடைய சினிமாவிலிருந்தே, தான் நடித்த ஒரு காட்சியிலிருந்தே தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அந்த சினிமா நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய விஷயம். ஒரு குட்டி கவிதை ஒண்ணு படிச்சேன். செய்யும் தொழிலே தெய்வம், சிற்பிகளுக்கு செய்யும் தெய்வமே தொழில். நல்லா இருக்குல்ல? நம்ம எல்லாருக்கும் செய்யும் தொழிலே தெய்வம், சிற்பிகளுக்கு மட்டும் செய்யும் தெய்வமே தொழில். ஒரு வித்தியாசமா இருக்குல்ல. காசி ஆனந்த் ஒரு கவிதை எழுதுவாரு, குப்பை தொட்டி. அந்த கவிதைக்கு தலைப்பு குப்பை தொட்டி. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவனுக்கு இது குப்பை தொட்டி, குப்பை அள்ளுபவனுக்கு இதுதான் அலுவலகம். இல்ல, அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுதானே அவனுக்கு அலுவலகம், அந்த குப்பை தான் அவனுக்கான சம்பளம். அதே மாதிரி சிற்பிகளுக்கு அவங்க செய்யற தெய்வம் தான் அவங்களுக்கு தொழில். நான் ஒரு யோசிச்சு பார்த்தேன், கோவிலுக்குள்ள இருக்கிற கல்லை சிற்பமாக அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள், அது நமக்கு தெய்வமாக இருக்கிறது. அந்த கல் இருக்கு இல்லையா, அந்த பாறையில இருந்து தான் அந்த கல்லை எடுக்கிறாங்க. அந்த கல் எத்தனை அடி வாங்கியிருக்கும்? ஒரு முகத்தை செய்யும் போது மூக்கு ஒரு மூவாயிரம் அடி வாங்கியிருக்குமா? கண்கள் ஒரு ரெண்டாயிரம் அடி வாங்கியிருக்குமா? அந்த வாயை செதுக்கும் போது ஒரு ரெண்டாயிரம் அடி வாங்கியிருக்குமா? ஒரு முகத்தை செதுக்குவதற்குள்ளாகவே அந்த கல் கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடிகள் வாங்கியிருக்கும். இத்தனை அடிகளை ஒரு கல் தாங்குமானால் அது நிச்சயமாக கடவுளாக மாறத்தான் கூடும்.
அவ்வளவு அழகான சிந்தனை இல்ல? அது வெறுமனே கடவுளை நாம நினைக்கல. எத்தனையோ பாறைகள் இருக்கும்போது, எத்தனையோ கற்கள் இருக்கும்போது, இந்த கல் மட்டும்தான் இத்தனை அடிகளை நான் தாங்கிக் கொள்ளுகிறேன் என்று உறுதியாக நின்றது. இத்தனை அடியையும் ஒரு கல் தாங்க முடியும் என்றால் அது நிச்சயமாக கடவுளாக மாறும். அப்ப நாம வாங்குகிற அவமானம், நாமல் படுகிற துயரங்கள், நாம வாங்குகிற அடிகள், இதை தாண்டி நாம ஜெயிக்க முடிந்தோம் என்றால் நாமும் வாழ்க்கையில அவ்வளவு பெரிய உயரத்துக்கு போக முடியும் என்பதைத்தான் செய்யும் தொழிலே தெய்வம் என்று கூட நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். அப்ப செய்கிற தொழிலை அர்ப்பணிப்போடு நாம செய்தோம் என்றால் அதிலிருந்து ஒரு தெய்வம் நிச்சயமாக எழக்கூடும், அல்லது அந்த தெய்வத்துக்கு நிகராக நாம் கொண்டாடப்படுவோம் என்பதற்காகத்தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்களோ அப்படின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். எங்க சங்கரதாஸ் சுவாமிகள்னு நாடக கலைகளின் தந்தைன்னு சொல்றோம்ல, சங்கரதாஸ் சுவாமிகள், அவரு தூத்துக்குடி பக்கத்துல ஒரு நாடகம் போட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாம் கிராமத்துல விடிய விடிய நாடகம் நடக்கும். மக்களுக்கு அவ்வளவு நேரமும் இருந்தது, பொறுமையும் இருந்தது, ரசனையும் இருந்தது. சாதாரண படிக்காத மக்கள் விடிய விடிய உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க. அதிகாலை நேரம், அவர் யமதர்மன் வேஷம் அன்னைக்கு போட்டிருக்கிறார். அதிகாலை ஒரு நாலு மணி நாலரைக்கு அங்க இருக்கிற ஒரு வீட்டுக்கு, அப்ப எல்லாம் வீட்டுக்கு வெளியில தான் கிணத்தடி எல்லாம் இருக்கும், போய் முகம் கழுவலாம், அந்த வேஷத்தை கலைக்கலான்னு ஒரு நாலரை மணிக்கு ஒரு வீட்டுக்கிட்ட போய் கிணத்தடியில நின்றுருக்காரு. அப்போ காலையில எழுந்திரிச்சு தூத்து தொளிக்கிறதுக்காக தண்ணி எடுக்க வந்த ஒரு கர்ப்பிணி பெண் இவரை திடுக்குன்னு பார்த்த உடனே நிஜமாவே யமதர்மன் வந்துட்டான் போலன்னு அலறி அடிச்சு மயங்கி விழுந்து இறந்தே போயிடுச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த சங்கரதாஸ் சுவாமிகள் இனிமே வாழ்க்கையில திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று முடிவெடுத்து கடைசி வரைக்கும் திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னை இந்த நாடக உலகத்துக்கு அர்ப்பணித்திருக்கிறார். ஒரு கலையை எந்த அளவுக்கு அவர்கள் உள்வாங்கி இருந்தால் இப்படியெல்லாம் முடிவெடுக்க முடியும். மிகச்சிறந்த நாதஸ்வர வித்வானாக இருந்த காருக்குறிச்சி அருணாச்சலம் இருக்கிறார் இல்லையா, அவங்களாம் அன்னைக்கு அவ்வளோ டாப் ஒன். நிறைய அவங்களுக்கு வந்து பணம்லாம் சம்பளமா கொடுப்பாங்க, ரொம்ப சிறந்த கலைஞர்ங்கிறதுனால. அவர்கிட்ட கேக்குறாங்க, இது வரைக்கும் நீங்க வாங்கினதுலயே நிறைய சம்பளம்னு பெரிய சன்மானம் அப்படின்னு எதை சொல்வீர்கள் என்று கேட்டபோது காருக்குறிச்சி அருணாச்சலம் சொன்னார், ஒரு ஊர்ல நான் நாதஸ்வரம் வாசித்து கொண்டிருக்கும் போது ஊர் மக்கள் எல்லாருமே ஆச்சரியமாக ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த மரத்தடியில உட்கார்ந்திருந்த ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர் தான் பாக்கெட்ல இருந்து ஐம்பது காசு எடுத்து என் கையில கொடுத்துட்டு அவர் ஆட்டுக்கு போனார். அந்த ஐம்பது பைசா தான் நான் வாங்கினதுலயே அதிகமான சன்மானம் அப்படின்னார். தான் யார் அப்படிங்கிற ஒரு உணர்வு கூட இல்லாத ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதரின் மனதை இந்த இசை உலுக்கி இருக்கிறது என்றால் அதுதானே உண்மையான ஊதியம். எந்த அளவுக்கு நம்முடைய கலைஞர்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க.